வேறு லெவலில் மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தீனதயாளனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, நம்ம மருமக இந்து ஏதோ ஒரு அவசியம் காரியங்கிறனால தான் சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் போயிட்டா. இப்போ புவனாவும் அவங்க அம்மாவும் பேசுகிறத பார்த்தா கிருபா கிட்ட வந்து சொல்லி ஒன்றுக்கு ரெண்டாக வந்து வத்தி வச்சிருவாங்க போலயே. இப்போ நம்ம மருமகளை காப்பாற்றணும்னா வேற வழியே இல்லை, கருணாவை வச்சு தான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொன்னோன்னே சித்ரா இங்கே வாயம்மா, என்னாச்சு இப்போ நடந்துக்கிட்டதெல்லாம் உனக்கே தெரியும் இல்லை? ஆ தெரியும். நீ என்ன பண்ணுறனா வேக வேகமாக போய் நான் சொன்னதாக கருணாவை இங்கே கூட்டிகிட்டு வான்னு சொன்னோன்னே கருணாவை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. தாத்தா உன்னை கூப்பிட்டுருக்காருண்ணா வரியா அப்படின்னு சொன்னோன்னே கருணா வேக வேகமாக வராங்க. என்ன ஆச்சு தாத்தா, என்ன பிரச்சனை? நம்ம வீட்டில் எதுவுமே சரியாக நடக்க மாட்டேங்குதுப்பா, உனக்கு தெரியுமா தெரியாதா? அந்த பொண்ணு ரொம்ப பாவம் தானே. இப்போ புவனா இருக்காங்களே, எதுக்கோ எந்த தேவைக்கோ அவ அவசியம்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போயிருக்கா. இப்போ புவனா இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு அவள் அக்கா வாழ்க்கையும் இவளோட வாழ்க்கையும் கெடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இவ ஓவராக வந்து பிரச்சனை பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கா. இங்கே கிருபாவும் வந்துட்டா என்ன ஆகும்னு உனக்கே தெரியும்ல. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாதுப்பா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் அண்ணனுங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வரத்துக்குள்ள என் மருமக இந்த வீட்டுக்கு வரணும், அவ்வளோதான்ப்பா. நானும் உன்னை என்னோட பெத்த பையனாக தான் நினைக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல தீனதயாளன் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே சரிப்பா நான் கண்டிப்பாக அழைச்சிட்டு வந்துடுறேன், ஆனால் எங்கே இருப்பான்னு தெரியலையே. டேய் கருணா, என்னடா பேச்சு, நீ ஒரே நேரத்தில் 10 இடத்துல கூட தேடி கண்டுபிடிப்ப. அவங்க வீட்டில் இருக்கிற ஆளுங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லி விசாரி. அது செஞ்சாலே இப்போ நம்ம இந்துமதி எங்கே இருக்கான்னு தெரிஞ்சிடும், பார்த்துக்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிப்பா நான் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வராங்க. அவங்க ஃப்ரெண்டு ஆப்போசிட்டில் வரப்ப, ஏய் வண்டியில் ஏறுறா, ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போக பார்க்குறாங்க. என்னடா திடீர்னு வந்து வெளியில் போகணுங்கிற, சிஸ்டர் என்னடா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? இப்போ தான் சிஸ்டர் வரைஞ்ச கோலத்தை பார்த்தேன், செம மாசா தூளாக வந்திருக்கே அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் இருக்கட்டும், சொல்லிக்காம கொல்லிக்காம வீட்டை விட்டு போயிட்டாலாம். ஏன் என்னாச்சு, எங்கே போயிட்டாலாம் அப்படின்னு சொல்லும்போது, தெரியல தாத்தா அவசியம் கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அண்ணனுங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வரத்துக்குள்ள நான் இப்போ இந்துமதியை எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கண்டிப்பாக அழைச்சிட்டு வந்தே ஆகணுங்கிற மாதிரி ஒத்த காலில் வந்து நிற்கிறாங்க. ஏன்னா புவனாவும் அவங்க அம்மாவும் ஓவராக வந்து பண்ண போகிறாங்க. அவளும் எவ்வளோடா கஷ்டத்தை வந்து தாங்க தாங்குன்னு தாங்க போகிறாங்கிற மாதிரி அண்ணா வந்து ஃபீலிங்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட் வந்து பாண்டி வந்து சொல்கிறாப்புல, சரி மச்சான் உங்கள் அண்ணன் இப்போ எங்கே இருக்காங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அண்ணனுங்க எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அண்ணி எங்கே இருக்காங்கன்னு எப்படி கண்டுபிடிக்க போகிற? அதுக்கு என்கிட்ட ஐடியா இருக்குது. அவங்க வீட்டில் ஒருத்தவங்க இருப்பாங்கள்ல, அந்த ஏரியாவுக்கு வந்து போயிட்டு இப்போ இந்துமதி எங்கே இருக்கான்னு சொல்லி விசாரிக்க வேண்டியதான். ஏன்டா ஃபோன்லேயே விசாரிச்சுக்கலாம்டா அப்படின்னு சொன்னோன்னே ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கருணா ஃபோன் அடித்த உடனே நீங்கள் யார் என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்ட உடனே, நான் தான் இப்போ இந்துமதியோட அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் ஹஸ்பண்டுன்னு அவங்களால சொல்ல முடியல. டேய் நானா ஹஸ்பண்டுன்னு சொல்ல முடியும், நீ தானடா தாலி கட்டின, அண்ணன் சொன்னான்னு சொல்லி தாலி கட்டினல்ல, ஹஸ்பண்டுன்னு சொல்லி இன்ஃபர்மேஷனை கேள்றா, இல்லாட்டி அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைம்மா ஃபோனை வச்சிடாத, அதை எப்படி நான் சொல்கிறதுன்னு தெரியல, என் பொண்டாட்டியை காணோம், அதனால தான் எங்கே இருக்கா ஏது இருக்கான்னு என்கிட்ட சொல்லிட்டு போலியா உன்கிட்ட கேட்டேன். அப்போ நான் ஃபோனில் பேசுறது கருணாவா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம். ஏங்க இந்துமதியோட ஹஸ்பண்டுன்னு கூட சொல்ல மாட்டீங்களா? எனக்கு என்னன்னு தெரில, தயக்கமாக இருந்துச்சு, அதான் தெரிஞ்சுக்கிட்டல்லம்மா, எங்கம்மா இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே அண்ணன் முத முதல்ல இந்த வேர்டு சொல்கிறதுக்கு கூச்சப்படுறாரு, மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே, தீபா அக்காவை இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு நம்ம பாண்டி வந்து கேட்குறாங்க. தீபா வந்து இப்போ ஒரு இடத்துல இருக்காங்க, அங்கே தான் இந்துவும் வந்திருப்பாங்க. ஓ அப்படியா, சரி சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தீபாவை ஒருத்தவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு எங்கள் அப்பா கிட்ட எந்த விதமான தகவலையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க நம்ம தீபா. சரிம்மா, ஆல்ரெடி 3 மாதம் கிட்ட ஆச்சு, அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னமும் எத்தனை நாளைக்கு தான் உன்னால் மறைக்க முடியும்? இது ஏதாவது ஒரு காரணம்னு சொல்லி நீ ஏதாவது 1 2 பொய் சொல்லலாம், இன்னும் ஒரு 10-15 நாளில் எல்லாருக்குமே வந்து தெரியதான் போகுது. அப்படி இருக்கும்போது இந்த 10-15 நாளில் நீ என்ன செஞ்சாலும் மறைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நான் இப்பயே உங்கள் அப்பா கிட்ட எல்லாத்தையும் சொல்ல போகிறேன், தயவு செஞ்சு எதுவும் சொல்லிடாதீங்கன்னு சொல்லி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல நம்ம தீபா. என்னால் முடியாதுமா, எந்த இடத்துல பொய் சொல்லணும்னு எனக்கும் தெரியும், நானும் ஒரு அம்மா தான், சரியா? எல்லாம் வந்து உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? அவர் கூட தான் ஆச்சு, ஆனால் அவங்க எங்கள் 2 பேரையும் வந்து சேர்த்துக்காம இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, கல்யாணமும் ஆயிடுச்சு, உனக்கு பாப்பாவும் பிறக்க போகுது, அப்படி இருக்கும்போது அவங்க ஏற்றுக்கிட்டா என்ன ஏற்றுக்கலனா என்ன, உங்கள் வீட்டில் இதெல்லாம் தெரியறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில் வந்து வராங்க. அச்சச்சோ, இவங்க மட்டும் அப்பா கிட்ட ஏதாவது சொல்லிட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தீபா வந்து பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என் பொண்ணுக்கு என்ன, நானும் வந்து ரொம்ப நாளாக வந்து கேட்டுட்டு இருக்கேன், அவளும் ஏதாவது ஒன்று பொய் சொல்கிற மாதிரி தான் தெரியுது. அப்பா நான் ஏன்பா உனக்கிட்டெல்லாம் வந்து பொய் சொல்ல போகிறேன், தயவு செஞ்சு எதுவும் சொல்லிடாதீங்கன்னு சொல்லி அவங்க அப்பாவுக்கு பின்னாடி நின்று ஜாட மாதிரியா வந்து கெஞ்சுறாங்க. காலில் வேணாலும் விழுவுறேன், எதுவும் சொல்லிடாதீங்கன்னு சொல்கிறப்ப அவங்க அப்பா யதார்த்தமாக திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்த உடனே என்ன பொண்ணு எது பொண்ணுன்னு தெரில, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ முன்னாடி உட்காருமா அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி நிற்கிறப்ப கூட என் பொண்ணு ஏதோ உங்ககிட்ட சொல்லாதீங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்குது. இவ சொல்கிறதெல்லாம் பார்த்தா இவ உண்மையாக சொல்கிறாளா பொய்யா சொல்கிறாளான்னு எனக்கு தெரில, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. தயவு செஞ்சு நீங்களாவது என்ன உண்மையோ அதை சொல்லுங்கள் சார், உண்மையை சொல்ல தான் சார் நான் இப்போ இங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்துமதி வேக வேகமாக ஆட்டோவில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. கிருபாவும் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் அண்ணன் கார் வந்து போயிட்டுருக்குடா, இப்போ என்னடா பண்ண போகிற? இப்போ இன்னமும் நம்ம சிஸ்டரை எங்கே இருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் அண்ணனோட கார் கூட இங்கே போயிட்டுருக்கு. இப்போ நீ 2 விஷயம் வந்து செஞ்சே ஆகணும். சிஸ்டரை கண்டுபிடிக்கிறத விட அண்ணனை தடுத்து நிப்பாட்டணும்.
அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிற மாதிரி சொன்னோன்னே யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னடா செய்யலாம், ஒரே நேரத்தில் எல்லாரையும் எப்படிடா வந்து சமாளிக்கிறது, ரொம்ப கஷ்டமாச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் உங்கள் அண்ணன் போகிறத போக்க பார்த்தா 10 நிமிஷத்தில் வீட்டுக்கு போயிடுவாங்க. இனிமேட்டு நம்ம அண்ணியை கண்டுபிடிச்சி அவங்கள நீ வீட்டுக்கு கொண்டு போய் வந்து விடுறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆகிடும். உங்கள் அண்ணனை தடுக்கிற வழியை பாரு, அதுதான் இப்போ ஏதாவது யோசி மச்சான், உன்னால் முடியும். ஏற்கனவே புவனாவும் அவங்க அம்மாவும் என்னென்னலாம் சதி நாடகம் போட்டு வச்சுருக்காங்கன்னு தெரியல, தயவு செஞ்சு ஏதாவது பண்ணி அண்ணியை காப்பாற்று மச்சான், உன்னை நம்பி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சரி சரி நான் ஏதாவது ஐடியா பண்ணுறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம இந்துமதிக்காக. அந்த இடத்துல தீபா ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ எல்லா உண்மையும் எல்லாருக்கும் தெரிய போகுது, இந்த சூழ்நிலையை நான் எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வேற லெவலில் பரபரப்பாக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கோவத்தில் இருக்காங்க. என்ன அடிச்சுட்டு வேற போயிட்டா இல்லம்மா, அதுவும் வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட எந்த விதமான முடிவும் சொல்லாமல் அவ மாட்டுக்கு வந்து எடுத்தவங்க கவுத்தோன்னு ஓடிட்டா, இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியாது. கிருபாகரன் வரட்டும், அதே மாதிரி திவாகர்கிட்டையும் நான் எல்லாத்தையும் வந்து சொல்ல போகிறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு அவள் இந்த வீட்லேயே இருக்க முடியாதுல்ல, 2 வாட்டி மாமா கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டா, இந்த வாட்டி அப்படியெல்லாம் நடக்க நான் விடவே மாட்டேன்னு போனா வந்து கேவலமாக யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ரொம்ப பரபரப்பாக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் கருணா இந்த சூழ்நிலையை எப்படி சமாளிக்க போறாருன்னு.